நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒருவரை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த செய்தி உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும், சரிங்களா? அதனால் நம்ம இந்த வீடியோ பதிவை போடுறோம், சரிங்களா? எந்த வயதில் வேணுனாலும் மனம் உறுதியாக இருந்தால், திடமான மனமாக இருந்தால், சரிங்களா, என்றைக்கு வேணுனாலும் நீங்கள் வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்கு இவர் மிகப்பெரிய ஒரு உதாரணம். நான் அரசு வேலைக்காக படிக்கிறவங்களுக்கு மட்டுமே இவரை வந்து முன்னுதாரணமாக காட்டலைங்க. வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் இந்த எண்ணம் மிக மிக முக்கியம். எந்த குறிக்கோளாக இருந்தாலும் சரி, எந்த இலக்கை அடையணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் சரி, அதில் திடமான ஒரு எந்த சூழ்நிலையிலும் கைவிடாத எண்ணமாக உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக நிச்சயம் வாழ்க்கை முழுக்க வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்காக இவரை நான் வந்து சொல்கிறேன். எந்த ஒரு காலகட்டத்திலையும் மனம் தளராமல் தொடர் முயற்சி, தொடர் முயற்சிங்கிற மனம் எந்த சூழ்நிலைக்கும் வந்து தடுமாறக்கூடாது அப்படிங்கிற சிந்தனைக்காக சொல்கிறேன். எந்த விஷயமானாலும் சரி, இது தேர்வர்களுக்கு மட்டுமே இல்லை, எல்லா விஷயத்திலும் வாழ்க்கை முழுக்குமே அதாவது எண்ணம் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கணுன்றதை மட்டும் ரொம்ப உறுதியாக நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இவரை பற்றி சொல்லிடுறேன். இவர் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஒரு 55 வயது, ஒரு மாற்றுத்திறனாளி, கண் குறைபாடு உடையவர். இவர் பார்த்திங்கன்னா group2 ப்ரிலிமினரியில் இவர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அதாவது பக்கத்தில் ஒரு 50க்கு மேலே மதிக்கத்தக்க ஒரு அம்மா அவர்களுடைய உதவியோட போட்டித் தேர்வுக்கு பயிற்சி மேற்கொண்டிருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். இதை நான் வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கின்ற நண்பர்களுக்காக அந்த சிந்தனைக்காக மட்டும் சொல்லலை, வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்காகவுமே உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒட்டுமொத்த விஷயத்துக்காகவும் இந்த வீடியோ பதிவை நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மோட்டிவேட்டாக இருக்கும். நன்றி.